அனைவருக்கும் வணக்கம். பக்கத்து பக்கத்து வீடு இரண்டு பேர் வந்துள்ளனர். இருவரும் சவரக்கடை வைத்திருக்கிறார்கள். அதில் ஒருத்தன் மனைவி மருத்துவமனையில் பிரசவ வேதனையில் இருந்திருக்கிறார். இது ஐந்தாவது பிரசவம். நான்காவது தங்கவில்லை. அதனால் இந்த பிரசவம் நல்லபடியாக நடக்க வேண்டும். ஆனால் அவனிடம் காசு இல்லை. இந்த தாயிடம் ஐந்தாயிரம் ரூபாய் கேட்டிருக்கிறான். அவர்களும் கொடுத்திருக்கிறார்கள். வாங்கி கொண்டு போய்விட்டான். இவன் கூட வந்த இன்னொருத்தன் இந்த அம்மாவின் மூன்று குழந்தைகளை மாடிக்கு அழைத்துச் சென்று விளையாடுகிறேன் என சொல்லியிருக்கிறான். நம்பி அனுப்பியிருக்கிறார் அந்த தாய். இரண்டு குழந்தைகளின் கழுத்தையும் சவரக்கத்தியால் அறுத்து இரத்தத்தை குடித்துவிட்டு ஓடிவிட்டான். மூன்றாவது குழந்தை எப்படியோ தப்பி பிழைத்து விட்டது. இந்த Thayin Azhukural இங்கிருக்கும் சமூக நல ஆர்வலர்களின் காதுகளில் கேட்காது. ஏனெனில் இது மணிப்பூர் இல்லை, உத்தரப்பிரதேசம். Yogi அந்த கொலைகாரனை வெறும் இரண்டே மணி நேரத்தில் சுட்டு கொன்று விட்டார். ரமலான் மாதத்தில் இறந்தால் சொர்க்கம் செல்வார்களாம். எழுபத்தி இரண்டு கன்னிகளும் கிடைப்பார்களாம்.
दादी वहाँ पे फोकस कर।